ஆசிரியரும் விமர்சகரும் கவிஞருமான என் ஜலநாதன் ஐயா. ஆம், இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அதே வேளையிலே காமராசர் நினைவு தினமும் என்னும் தலைப்பிலே தன்னுடைய ஆக்கத்தை தருகின்றார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்களை வரவேற்றுக் கொள்கின்றேன்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். காந்தி ஜெயந்தியும் காமராஜர் நினைவு தினமும் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. காந்தி ஜெயந்தியும் காமராஜர் நினைவு தினமும். காந்தி ஜெயந்தி என்பது இந்தியாவின் தேச தந்தையான மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாளை குறிக்கும். இந்நாள் இந்தியாவில் ஒரு தேசிய விடுமுறை நாளாகும். இந்நாளை, அதாவது அக்டோபர் 2ஆம் நாளை, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் 2007ஆம் வருடம் ஜூன் 15இல் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தின்படி அனைத்துலக வன்முறையற்ற நாளாக அனைத்து நாடுகளிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. காந்தியடிகள் தமது பிறந்த நாளை கொண்டாட விரும்பவில்லை. ஆனால் தலைவர்கள் உள்பட பலர் விரும்பியதால் ஏழை மக்களின் வாழ்வாதாரமான ராட்டை தினமாக தனது நாளை கொண்டாட வேண்டும் என அவர், அதாவது காந்தி மகான் கூறியதாக கூறப்படுகிறது. காந்தி ஜெயந்தி அன்று புதுதில்லியில் காந்தி தகனம் செய்யப்பட்ட நினைவு இல்லமான ராஜ்காட் உள்பட இந்தியா முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் பிரார்த்தனைகள், சேவைகள், அஞ்சலிகள், பிரார்த்தனை பாடல்கள் இப்படி பலவிதமாக கொண்டாட்ட நிகழ்வுகள் நடைபெற்று இந்நாளில் திகழும். மகாத்மா என்று மகாத்மாவை முதன் முதலில் அழைத்த தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து உப்பு சத்தியாகிரகம் அறிவித்த காந்தியின் அறிவிப்பை கேட்டு, எச்சில் உமிழ்ந்தா ஏரி ரொம்பும், எச்சில் உமிழ்ந்தா ஏரி ரொம்பும் என்று நக்கலாக சொன்னார் தாகூர். ஆனால் உப்பு சத்தியாகிரகம் அகிம்சை முறையில் வெற்றி பெற்றதை கண்ட பின்பு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எச்சில் உமிழ்ந்தா ஏரி ரொம்பும் என்று அவசரப்பட்டு சொல்லிவிட்டதை உணர்ந்து பின்பு எச்சில் உமிழ்ந்து ஏரி ரொம்பியதைக் கண்டேன் என்றார். ஒன்றுபட்டு அகிம்சை வழியில் முன்னின்ற தொண்டர்களைக் கண்டு வியந்தார் ரவீந்திரநாத் தாகூர். காந்தி என்றால் அகிம்சை என்று சொல்லும்படி அகிலத்தையே தம்முடைய அகிம்சை வழியில் வெற்றி கண்டவர்.
நமது அண்ணல் காந்தி. அண்ணல் வழி என்றுமே சிறந்த வழி. அண்ணல் வழி எனும் தலைப்பில் என் கவிதை வழங்குகிறேன். நேரிசை வெண்பா. வன்முறைதான் நன்மை வழங்கிடாது என்றுணர்த்தி நன்முறையாம் நல் அகிம்சை வாய்மைதனில் நன்றே புதுமை புரிந்து நல் வெற்றியும் பெற்றார் அது ஒன்றோ அண்ணல் வழி. ஆலை புரட்சிக்காக பறக்காமல் கிராமப்புற வளர்ச்சிக்கான முயற்சிகளில் ஈடுபடுவதுதான் இந்தியாவின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு என்பதன் அடையாளம்தான் காந்தி ராட்டையும் கதரும் மீது மேற்கொண்ட அக்கறையாகும். போலிகளை ஓர் இனமாக உருவாக்கும் நாடு தேசியமாக இருக்க முடியாது என்றவர் காந்தி. ஆங்கிலேய கல்வி இதைத்தான் செய்வதாக காந்தி தெரிவித்தார். மண்ணிலிருந்து அந்நியப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிமையாட்களை உருவாக்கி அளிக்கும் கல்வி முறை ஆங்கில கல்வி முறை என்றார் காந்தி. பாடப்புத்தகங்கள் மூலமாக மட்டும் அனைத்தையும் கற்பித்து விடலாம் என்றால் ஆசிரியர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லை. பாடப்புத்தகங்களை மட்டும் கற்பிக்கும் ஆசிரியர் அவரது மாணவர்களிடத்தில் சுய சிந்தனை விதைக்க முடியாது அன்றே மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். தாய்மொழி கல்வியின் அவசியத்தை உணர்த்தினார். கைத்தொழில், பயிற்சி கல்வி கற்பிக்கப்பட வேண்டும், பயன்பெறும் என்றும் சொன்னார். காந்திய வழியில் சென்றிடு மனமே, காந்திய வழியில் சென்றிடு மனமே, மன சாந்தியை எளிதாய் பெற்றிடு தினமே. காந்திய வழியில் சென்றிடு மனமே, உண்மையை தெளிவாய் உரைத்திடு உளமே, நல்ல உயர்நிலை பண்பால் அடைந்திடு நலமே, வன்மையின் நெஞ்சினை விலக்கிடு பலமே, நன்கு வாழ்வினை வகுத்திட வந்திடும் வளமே. காந்திய வழியில் சென்றிடு மனமே, அன்பினை குணமாய் கொண்டிடு இனிதே, இனி அனைத்தும் பொதுவாய் வைத்திடு மகிழ்வே, நன்மையை இதமாய் செய்திடு நன்றே, நலங்களும் விளைந்திட உழைத்திடு இன்றே. காந்திய வழியில் சென்றிடு மனமே, மன சாந்தியை எளிதாய் பெற்றிடு தினமே. இது என் கவிதை. காந்தி ஜெயந்தியின் இந்நாளில் மட்டுமல்ல, என்னாலும் காந்தியின் கொள்கையை முன்னெடுத்து செல்வோம் என உறுதி கொள்வோம். காந்தி பிறந்த அக்டோபர் 2ஆம் நாளில் காந்தியின் பாதையில் கால் பதித்து நடந்த கர்ம வீரர் காமராசர் நினைவு தினமும் அக்டோபர் 2ஆம் நாளாகும். கர்ம வீரர் காமராசர் நினைவு தினம். இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, தைரியம் அறிவிக்கும் உடல், வணங்கத் தோன்றும் முகம், இப்படி எல்லாம் இணைந்தவர்தாம் நமது காமராசர்.
இதெல்லாம் என்ன பேச்சுன்னு, அப்படி ஏன் சொல்கிறேன்னு, ரொம்ப தப்புன்னு, ஆகட்டும் பார்க்கலாம்னு போன்றவை அவர்கள், அதாவது காமராஜர் அவர்கள் அடிக்கடி பயன்படுத்தும் வாசகங்கள். தன்னை பாராட்டி யாராவது அதிகம் பேசினால் கொஞ்சம் நிறுத்துன்ன என்று சட்டையை பிடித்து இழுப்பார். அடுத்த கட்சி மோசமாக பேசினால் அதுக்கா இந்த கூட்டம்ன என்று சொல்லிவிட்டு பேசுபவரை மேலும் பேச விடாமல் தடுப்பார். 9 ஆண்டுகள் முதலமைச்சர், பல ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த அவர் இறக்கும்போது மிச்சம் இருந்தது 10 கதர் வேஷ்டிகள், சட்டைகள் மற்றும் 100 ரூபாய்க்கும் குறைவான பணம். காமராசர் என்றாலே கல்வி நினைவுக்கு வரும். கல்விக்கண் கொடுத்த காமராசர் என்பார்கள். கல்வி தந்த காமராசர் என்னுடைய கவிதை. எல்லோரும் கல்வியை கற்றிடனும், எல்லோரும் கல்வியை கற்றிடனும், எங்கும் பள்ளிகள் இருந்திடனும், பிள்ளைகள் படிக்க வந்திடனும், பசியை போக்க செய்திடனும், மதியம் உணவு அளித்திடனும், மனதில் இதனை பதித்தாராம், மான்பாய் திட்டம் வகுத்தாராம், பள்ளிகள் எங்கும் திறந்தாராம், மதியம் உணவை அளித்தாராம், மனதில் என்றும் நின்றாராம், கல்வி தந்த காமராசராம், மனதில் என்றும் நின்றாராம், கல்வி தந்த காமராசராம். காமராசர் நினைவு நாளில் மலரும் நினைவுகளாய் என் கல்லூரி நாட்களில் நடந்த நிகழ்ச்சியை, காமராசரை பார்த்ததை, பேசியதை நெகிழ்ச்சியோடு சமர்ப்பிக்கின்றேன். மேன்மைமிகு காமராசர் அவர்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள பயணியர் விடுதியில் தங்கியிருந்த சூழலில் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த நானும் எனது நண்பர்களும் அவரை, காமராசரை பார்க்க சென்றிருந்தோம், பார்த்தோம். அப்போது கல்லூரியில் தலைவர், செயலர் போன்ற பதவிக்காக தேர்தல் நடந்து முடிந்த நேரம். அவரிடம் கல்லூரியில் நடைபெற்ற தேர்தலில் நம்முடைய கட்சிதான் வெற்றி பெற்றது என்று மகிழ்ச்சியோடு சொன்னோம். கேட்ட காமராசர் அவர்கள் எங்களை பாராட்டுவார் என்று எதிர்பார்த்து இருந்தோம். காமராசர் அவர்கள், கல்லூரியில் கட்சியெல்லாம் இருக்குதான்னு, முதல்ல கல்லூரிக்கு எதுக்கு வந்தோம்னு பாருங்கண்ண, பெத்தவங்களை பாருங்கண்ண, வீட்டை பாருங்கண்ண, அப்புறம் நாட்டை பார்க்கலாம்ன, கட்சியை தெரிஞ்சுக்குங்கண்ண, அதிலேயே மூழ்கிடாதீங்கண்ண, பெத்தவங்க உழைப்ப எண்ணி பாருங்கண்ண, என்றெல்லாம் அன்போடு எடுத்துச் சொன்னார். அன்று காமராசர் சொன்ன வார்த்தையை இப்போது சொல்லும் போதும் அவர் சொல்வது போல் காதுகளில் ஒலிக்கிறது. பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் என்றென்றும் பெருமைமிக்க தலைவர் என்றே உலகம் என்றும் போற்றும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பு ஐயா. இன்றைய தினம் மகாத்மா காந்தியின் ஜெயந்தி தினமும் கர்ம வீரர் காமராஜர் அவருடைய நினைவு தினமாக இரண்டையும் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கின்றீர்கள். அருமை, அருமையாக இருந்தது. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.